வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரிசி வெள்ளை புட்டு. இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான ஒரு சுவையான அரிசி வெள்ளை புட்டு. இதை ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக மெது மெதுன்னு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியோட அளவு வந்து 300 கிராம் அளவு. இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு அப்படியே வடிகட்டிக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தண்ணி வடிஞ்ச பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே துணியிலெல்லாம் போட்டு வடிகட்ட வேண்டாம். இதை ஸ்ட்ரெயினர்லேயே வச்சுருந்திங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இதில் ஒரு அடிகனமான வாணலை வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இந்த அரிசியை நம்ம இந்த வாணலை சேர்த்து நல்லா வறுக்கணும். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து அரிசியோட வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நல்லா அரிசி வந்து நல்லா வாசம் வர மாதிரி இருக்கணும். அதே சமயம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். அப்போ தான் இந்த புட்டோட பதம் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா பொறுமையாக வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரிசி நல்லா உதிர்ந்து வந்துருச்சு. இப்போ நல்லா செவக்கிற வரைக்கும், நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா அரிசி நல்லா வாசம் வந்துருச்சு. அரிசி நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அரிசி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அரிசியோட பக்குவம் வறுக்கிறதுல ரொம்ப முக்கியம். இப்போ இதை நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரிசி மாவை நான் இப்போ பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்கள். மிக்சியில் தான் பவுடர் பண்ணேன். இதோட பதம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக டெக்ஸ்சர் பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி இது மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ பார்த்துக்கலாம். வெல்லம், கொஞ்சமாக முந்திரி, ஒரு 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய், ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் ஏலக்காய் பொடி. வெல்லத்தோட அளவும் அரிசியோட அளவும் சம அளவு தான். இங்கே நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதே ஒரு டம்ளர் அளவுக்கு பொடிச்ச வெல்லம். அதனால் இது வந்து ஈக்குவல் ரேஷியோ, அரிசியும் வெல்லமும் ஒரே அளவுக்கு. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மஞ்சத்தூள் சேர்த்து தான் இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த மாதிரி செய்வாங்க. அது மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறாங்கன்னு தெரியல, இருந்தாலும் நானும் அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து இந்த தண்ணியை கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த அரிசி மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணியை நீங்கள் முழுசாக ஊற்றிடாமல் தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. நார்மலாக எல்லா புட்டுக்கும் எப்படி நம்ம தண்ணி தெளித்து பிசைவோமோ அதே மாதிரியே தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். முதல்ல சூடாக இருக்கும், அதனால் கரண்டியால் கலந்து விட்டுட்டு அப்புறமா கையால் பிசைஞ்சுக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் ஆன பிறகு நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு உதுத்து எடுத்துக்கணும். இந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பிசையணும். உங்களுக்கு வறுத்து அரைச்ச அரிசிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கட்டி தட்டாது. இது மாதிரி உதுத்து விட்டு பிசைஞ்சுக்குங்க. நான் கையாலே இது மாதிரி பிசைஞ்சு உதுத்து எடுத்துகிட்டு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கட்டியே இல்லாமல் வந்திருக்க பாருங்கள். உங்களுக்கு அப்படி கட்டி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஜல்லடையால் சலிச்சுட்டு மிச்சம் இருக்கிற கப்பியையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இது கூடவே நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். ஆனால் நான் கையாலே நல்லா ஈஸியாக இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதுக்கு ஒரு காடா துணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு காடா துணி, சுத்தமான காடா துணி எடுத்திருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த துணியில் இந்த பொடிச்ச மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி 4 பக்கமும் ஒரு மூட்டை மாதிரி இது மாதிரி மடக்கிக்கிங்க. இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சுக்கலாம். நீங்கள் அடியில் உள்ள தட்டை வச்சுக்கோங்க. மேலே உள்ள தட்டை வைக்காமல் அடியில் உள்ள தட்டை வச்சுட்டு இப்போ அரிசி மாவு வச்சுருக்கிற இந்த துணியை அதுக்கு மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ மூடி போட்டு இது 20 நிமிஷம் நல்லா வேக விடணும். 20 நிமிஷம் வந்து வெந்தால் தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக போட்டு நல்லா மென்மையாக கிடைக்கும். அதனால் 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ இதுக்கிடையே நம்ம இதுக்கு தேவையான முந்திரியையும் தேங்காயையும் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாயை வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. முதல்ல நம்ம முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்தாச்சு. முந்திரி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து உங்களுக்கு செவக்கெல்லாம் வேண்டாம், சும்மா லேசாக வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ தேங்காய் எடுத்துடலாம். மிச்சம் இருக்க நெய் அப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த நெய்யை நம்ம மாவில் சேர்க்கணும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு. 4 பக்கம் நல்லா ஆவி வெந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த துணியை வெளியில் எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவு நல்லா வெந்திருக்கு. இப்போ கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாக இது மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவை அதே பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரண்டியால் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. சூடாக இருக்கும் மாவு, அதனால் கையை வச்சு தேய்க்காமல் கரண்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஆறின பிறகு நல்லா கையால் இந்த மாதிரி லேசாக ஒத்து விட்டுக்குங்க. இது கட்டியெல்லாம் இருக்காது. நல்லா இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம முந்திரியும் தேங்காயும் வறுத்த மிச்சம் இருந்த நெய்யை அதில் சேர்த்து இப்போ நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்குங்க. இந்த நெய்யை இது மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல அரிசி போட்டு உதிர் உதிராக இருக்கும். அதே சமயம் நல்ல நல்ல நெய் வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நெய் சேர்த்து நல்லா கையால் கலந்து எடுத்துக்கங்க. இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாகு வைக்கணும்.
இப்போ நான் அதே அடிகனமான வாணலை வச்சுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது 1 டம்ளர் வெல்லம், அரிசி எடுத்த அதே அளவுக்கு வெல்லம். இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈக்குவல் ரேஷியோ தான். தண்ணி வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இது நல்ல ஒரு திக்கான வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணணும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காம இது மாதிரி திக்காக வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ இது பதம் செக் பண்ணிடலாம். ஒரு சின்ன தட்டில் தண்ணி சேர்த்து அதில் ஊற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா உங்களுக்கு இது மாதிரி திரண்டு உங்களுக்கு ஒரு மிட்டாய் மாதிரி வரும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாகை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பாகையுமே நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெள்ளை பாகு கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதே அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூட பாகு மிச்சம் இருக்காது. நீங்கள் இதே அளவில் செய்தீங்கன்னா உங்களுக்கு புட்டு நல்லா பர்ஃபெக்டாக கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் தண்ணி மட்டும் அதிகம் சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல திக்கான பாகாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த அரிசி மாவோட கலந்து கரெக்டான பதத்தில் உங்களுக்கு புட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு சூடு ஆறின பிறகு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்தது வறுத்து வச்சுக்கிற முந்திரியையும் தேங்காயையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது உங்களுக்கு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா உதிர் உதிராக கிடைக்கும். கையால் சேர்த்து பிசைஞ்சாதான் உங்களுக்கு நல்ல இந்த முந்திரி தேங்காய் எல்லாம் கலந்து உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இந்த மாதிரி கையால் பிசைஞ்சுக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். நான் இப்போ கரண்டியில் எடுத்து காட்டுறேன். நல்லா உதிர் உதிராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு இப்போ அரிசி வெள்ளை புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் இலைய வச்சு எடுத்துக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம், ரொம்ப ஃபேமஸான அந்த கோவில் அரிசி புட்டு நம்மளும் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அரிசியை வறுத்து பொடி பண்ணி செய்யறதுனால அந்த அரிசியோட வாசம் உங்களுக்கு அரிசி புட்டு மாதிரியே தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. நல்லா நெய் மணத்தோட கம கமன்னு அதை நம்ம சேர்த்துருக்கிற தேங்காயோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடி மாதம் எல்லா விசேஷ நாட்களையும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சுவாமிக்கு வழிபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.